வணக்கம். ஸ்ரீ அன்னை கலை அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூதத்தில் நீர் சம்பந்தமான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி செய்வதனால் ஏற்படும் நன்மைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலில் வந்து காந்த ஆற்றலும் மின் ஆற்றலும் வந்து மிகவும் அதிகரிக்கும். அது மட்டுமின்றி தண்ணி மேலே வந்து நம்மளால் மிதக்கவும் முடியும். இது முறையான பயிற்சிகள் செய்ய செய்ய நீரின் மேலே வந்து நம்மளால் மிதக்க முடியும். நீருக்கு அடியில் நம்மளால் போக மாட்டோம். நீருக்கு மேலேயே வந்து மிதக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் இதனால் நமக்கு கிடைக்கும். இதை முறையான குருவிடம் பயிற்சி பெற்ற பிறகு இந்த பயிற்சிகளை வந்து செய்யணும். அதுக்கு முன்னாடி தங்களாக எதுவும் இது செய்யக்கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மகா சிரச முத்திரையை பிடிச்சிக்கிட்டு இந்த முத்திரை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிராணவாயு வந்து சீராக வச்சுக்கும். நம்ம வந்து ஆழ்ந்த மூச்சு மூன்று முறை விட்டுட்டு அதன் பிறகு இந்த முத்திரையை பிடிச்சிக்கிட்டு பைரவ ஆசனம், அதாச்சும் நாய் சொல்கிறாங்க இல்லையா பைரவர்கள், அது அது போல் வந்து நம்ம நீருக்கு அடியில் போயிட்டு இந்த முத்திரை பிடிச்சிக்கிட்டு உட்காரணும். அதன் பிறகு இருபது அதாச்சும் பதினஞ்சு வினாடியிலேருந்து இருபது வினாடி வரைக்கும் நீருக்கு அடியில் இருந்துட்டு மீண்டும் நம்ம மேலே வந்து இயல்பு அதாச்சும் மூன்று ஆழ்ந்த மூச்சு இயல்பான மூச்சு விட்டுட்டு மீண்டும் ஆழ்ந்த மூச்சு மூன்று முறை விட்டுட்டு மீண்டும் நீருக்கு அடியில் இந்த முத்திரை பிடிச்சிட்டு போ உள்ளே போகணும். அப்படி போகும்பொழுது முப்பதுலேருந்து நாற்பது வினாடி வரைக்கும் நம்ம தண்ணிக்கு அடியில் இருக்கலாம். இது மாதிரி வந்து அஞ்சு ஸ்டெப் அது போகும். அப்படி போகும்போது அடுத்து ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இது போகும். முதல்ல இரண்டு ஸ்டெப்பு மட்டும்தான் இதில் காட்டியிருக்கேன். முறையாக வாங்க, இதுக்கான முறையான பயிற்சிகள் தரப்படும். நன்றி, வணக்கம். முறையான பயிற்சி பெற்ற பிறகு இது செய்து பார்க்கவும். இன்னும் அநேக நன்மைகள் வந்து இதில் இருக்குது. வாங்க, நன்றி.